என்ன டிடி, சாப்பிட்டியா?
ம். பசிக்கலடி. ஆனா ஃபுல் மீல் சாப்பிடணும் போல இருக்கு.
பசிக்கல, ஆனா சாப்பிடணும் போல இருக்கா?
ம்.
என்ன மாத்தி மாத்தி பேசுற?
நான் மாத்தி மாத்தி பேசுறதுக்கே டென்ஷன் ஆகுறேன்னா, அங்க ஒரு கூட்டமே மொத்தமா மாத்தி மாத்தி தான் பேசிட்டு இருக்கு.
ம்.
அதுக்கெல்லாம் நீ என்ன பண்ணுவ?
எந்த கூட்டம்?
அட! நம்ம திமுக உடன்பிறப்புகள் தான்.
ஓ, நீ அவங்கள சொல்றியா?
ம்.
அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும்ல.
என்னது?
நம்ம போன வீடியோ ஒன்று போட்டிருந்தோம், 18 வயதுக்கு கீழே இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்க்காதீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம்ல.
ம். ஆமா.
அதுல நம்ம நிறைய விஷயம் பேசியிருந்தோம். திமுகல எவ்வளோ சர்ச்சையான பேச்சுகள் பேசியிருந்தாங்க, ஆபாசமா எப்படி பேசியிருந்தாங்கன்னு போட்டிருந்தோம்ல. அதுல ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, என்னன்னா பெண்களா இருக்கீங்க, இப்படி வந்து நீங்க பேசலாமா, தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாரு.
ம்.
அதாவது திமுகல இருக்கிறவங்க இப்படி பேசுறாங்க, அவங்கள கேள்வி கேட்க மாட்டாங்க.
ஆஹா!
ஆனா இப்படி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து அவங்கள காமிக்கிறோம் பாத்தியா, நம்மளை கேள்வி கேட்பாங்க.
ரைட்ரா. இருந்தாலுமே வந்து அந்த வீடியோஸ்க்கு நெறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு நன்றிய தெரிவிச்சுட்டு, நம்ம வந்து இன்னைக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாத்தியோசி ரவுண்ட தான் ஸ்டார்ட் பண்ண போறோம். இப்போ வந்து நம்ம திமுக அரசுன்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த 4 வருஷத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னு நீ நினைக்கிற?
என்ன பண்ணிருக்காங்க? ஒண்ணும் பண்ணல.
ஆ அதான். ஆனாலும் நாங்க பண்ணுவோம்னு சொல்லி முன்னாடி சில வாக்குறுதிகள்லாம் குடுத்திருப்பாங்க இல்லையா? அந்த ஃபிளாஷ்பேக்க தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
ஓ, நீ சொல்ல வர்றது இரட்டை வேடம் அந்த மாதிரி பாத்துருவோமா?
ஆமா. ம். ம். முதல் இரட்டை வேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குடும்ப தலைவிகள் எல்லாருக்கும் ரூ. 1000 குடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா?
ஆமா, அதான் தகுதி உள்ள குடும்ப தலைவிகளுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய் கொடுப்போம்னு சொல்லி மாத்திட்டாங்களே இல்லையா?
அத பத்தி நீ என்ன நினைக்கிற? அது இப்போ. ஆனா முன்னாடி வாக்குறுதி குடுக்குறப்போ மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு டயலாக் விட்டிருந்தாரு. அத கொஞ்சம் நீயே பாரேன்.
தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப தலைவிகள் அனைவருக்கும், தமிழ்நாட்டில் உள்ள குடும்ப தலைவிகள் அனைவருக்கும், குடும்ப தலைவிகள் அனைவருக்கும், குடும்ப தலைவிகள் அனைவருக்கும்
குடும்ப தலைவிகள் அனைவருக்கும்
மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்க இருக்கிறோம்.
ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா அப்ப ஒரு பேச்சு, ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இப்படி ஒரு பேச்சு. அப்ப இதுதான் மாத்தி மாத்தி பேசுறதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
இரட்டை வேடம் உங்களுக்கு நல்லாவே பொருந்தது.
இது வந்து ஒரு சாம்பிள் தான். ஏன்னா, குடும்ப தலைவிகள் அனைவருக்கும்னு சொன்னதுனால தான் எல்லா மகளிரும் சரி நமக்கு கிடைக்குது. அந்த ரூ. 1000 நமக்கு முக்கியம்னு நம்பி ஓட் போட்டாங்க. அதுக்கப்புறம் தகுதியுள்ள குடும்ப தலைவிகள்னு மாத்துனாங்க. இப்ப எலக்ஷன் நெருங்கிருச்சுல, இப்போ ஏதாவது ஒண்ணு மாத்தி சொல்லணுன்றதுக்காக, இல்லையே எல்லா மகளிருக்கும் தான் நாங்க குடுக்குறோம். நீங்க இப்ப கூட மறுபடியும் ஃபார்ம் ஃபில் பண்ணி குடுக்கலான்னு மறுபடியும் ஒரு வேஷத்த போட ஆரம்பிச்சிருக்காங்க.
சரி, இதை விடு, அடுத்த ஒரு இரட்டை வேடம் இருக்கு, அது என்னன்னு பாத்துருவோமா?
ம். ஆ.
கொடுமையான காட்சியை பார்த்து தலைவர் கலைஞர் அவர்கள் அப்பொழுதுதான் ஒரு முடிவெடுத்தார். இனி தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது கூட இருக்கக்கூடாது, எனவே மது விலக்க அமுல்படுத்துவேன் என்று அறிக்கையை எப்ப அந்த காட்சியை பார்த்தாரோ பார்த்து அடுத்த வினாடியே அறிக்கை விட்டார்.
ம். ஆஹா! ஒரு சொட்டு மது கூட இருக்கக்கூடாதாம்ல.
ம்.
மதுவிலக்கை வந்து நாங்க கொண்டு வந்துருவோம், அமல்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில ஒரு வாக்குறுதியா சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஆனா அதை பண்ணாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது.
ம்.
மதுக்கடைகள் எல்லா இடத்துலயுமே திறந்திருக்கு. தமிழ்நாட்டுல மட்டுமே 5000க்கும் மேல மதுக்கடைகள் திறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
ம்.
இதுல கனிமொழி அக்கா வேற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, ஞாபகம் இருக்கா உனக்கு?
அதான் சொன்னாங்களே. நாங்க வந்து பூரண மதுவிலக்க கொண்டு வருவோம். 100%. அதாவது இந்த டாஸ்மாக்லாம் இருக்கிறதுனால தான் நெறைய பெண்கள் தங்களுடைய கணவன்களே இழக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்களே.
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
எங்க ஒருக்கா சொல்லு.
உடல்நிலை பாதிக்கப்படாத அளவுக்கு மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
மர்க்கா சொல்லு.
மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும். மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும். மதுவிலக்கு கொள்கை அமல்படுத்தப்படும்.
இப்போ கூட நிறைய பேர் வந்து அந்த மதுவால எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? மதுரையில முனிச்சாலை ரோட்ல இப்போ மழைக்காலம் வேற இல்லையா?
ம்.
மழைக்காலத்துல நல்லா உல்லாசமா மது அருந்திட்டு தண்ணியோட தண்ணியா ஒருத்தர் வந்து மிதந்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த மதுவால கொலை கொள்ளன்னு நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்போ கூட கள்ளக்குறிச்சியில ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான், ஒரு 5 பேர் வந்து மது அருந்திட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அப்போ சொத்து தகராறு வந்திருக்கு. சொத்து தகராறு வந்த உடனேயுமே அந்த 4 பேர் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே ஒருத்தரை அங்கேயே சரமாரியா வெட்டி கொண்டிருக்காங்க. இந்த மாதிரி மதுவால பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே. ஆனா இதுக்காக தமிழக அரசு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா, இப்ப சமீபத்தில ஏதோ ஒரு முறைகேடுன்னு ஒண்ணு நடந்துச்சே. என்ன முறைகேடு அது?
அதுவா? அது வந்து டாஸ்மாக் முறைகேடு.
டாஸ்மாக் முறைகேடுனா, இந்த பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா ரூ. 10 வச்சு விக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பிரச்சனையாச்சே அதானே?
அதான் அதான் அதான்.
இந்த லட்சணத்துல இருக்கப்போ தமிழக அரசு மக்களுக்காக இந்த டாஸ்மாக் பிரச்சனைய சரி செய்வாங்கன்னு எந்த வகையில எதிர்பார்க்கிறது?
நீ டாஸ்மாக்னு சொல்லும் போது தான் அடுத்த இரட்டை வேடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு யோசனை தோணுதுப்பா.
ம்.
டாஸ்மாக்னு சொல்லும் போது செந்தில் பாலாஜி அவர்களும் உள்ள வருவார்ல.
எப்பயுமே மோகனாவோட கெஸ் வந்து தப்பவே தப்பாது. அந்த இரட்டை வேடத்த தான் அடுத்து நம்ம பார்க்க போறோம்.
ம்
இப்ப வந்து அமைச்சர் சாரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் திமுகல இருக்காருனாலுமே, அதாவது இவர் இந்த சர்ச்சைக்கெல்லாம் மாற்றுறதுக்கு முன்னாடி கூட மு.க. Stalin அவர்கள் செந்தில் பாலாஜியை பயங்கரமா புகழ்ந்தெல்லாம் பேசியிருந்தாரு. ஆனா பிளாஷ்பேக்ல போய் பார்த்தோம்னா, அவரு செந்தில் பாலாஜியை பத்தி என்னென்ன விஷயங்கள் பேசியிருக்காருன்னு பார்க்கலாமா?
ம்
இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. கட்டுப்பாடுனா கொள்ளையடிக்கிறதுல, ஊழல் செய்யறதுல, லஞ்சம் வாங்குறதுல, ஆனா அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் கரூர் வாசிகள், கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த குளித்தலை தொகுதியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். ஆள் கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு.
அட, சரியான இடத்துக்கு தானே இப்ப போயிருக்காரு.
ஆமா.
முன்னாடி அதிமுக இருந்தாரு, அமமுக இருந்தாரு, அப்புறம் அதிமுக ஆரம்பிச்சாரு, அப்படி இப்படின்னு போய் இப்ப திமுக வந்திருக்காரு செந்தில் பாலாஜி அவர்கள்.
ஆமா.
சரியான இடத்துக்கு தானே வந்திருக்காரு. ஏன்னா திமுகல இந்த ஊழல் அப்படின்றதுக்கு பஞ்சமே இருக்காது, எல்லா இடத்துலயும் ஊழல் நடக்கும். ஆனா இவர் வந்து பிளாஷ்பேக்ல இப்படி பேசியிருக்காராக்கும்.
ஆமா. இவரே வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஆட்கடத்தல், கட்ட பஞ்சாயத்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காருன்னா, ஒருவேளை செந்தில் பாலாஜி அவர்கள் யோசிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பல தனித்திறமைகள் நமக்குள்ள இருக்கப்போ, நமக்கு சரியான இடம் திமுக தான் நினைச்சு கரெக்ட்டா தான் போய் சேர்ந்திருக்காரு.
ம்
இப்பவும் கரெக்ட்டான இடத்துல தான் இருக்காரு.
செந்தில் பாலாஜின்னு சொல்லும்போது இந்த தேர்தல் அறிக்கை வந்த உடனேயுமே என்ன சொன்னாரு அப்படின்னா, நீங்க வந்து நம்ம தளபதி எப்ப பதவி ஏற்கிறாரோ, 11 மணிக்கு பதவி ஏற்கிறாரு அப்படின்னா 11:01 இருந்து மணலை அள்ளுங்க, யாரு கேட்க போறா?
ம்.
எந்த அதிகாரி வந்து கேட்க போறா நான் பாக்குறேன். வந்தாங்க அப்படின்னா அவங்களை என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு பிரச்சார பயணத்துல பேசியிருக்காரு இந்த மாதிரி.
அப்படியெல்லாம் பேசுனதுக்கு தான் இப்போ வந்து நல்லா அனுபவிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி, நம்மளுடைய முதல்வர் Stalin ஐயா மட்டும் தான் இப்படி பேசியிருக்காரான்னு கேட்டா அதுவும் கிடையாது.
ம்.
குடும்பமே இப்படிதான் இருக்கு, திமுக உடன்பிறப்புகளே இப்படிதான் இருக்காங்கன்றதுக்கான இன்னொரு எக்ஸாம்பிள் தான்.
ம்.
இப்போ துணை முதலமைச்சர்னு ஒரு பதவியை நம்ம தமிழகத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. துணை முதல்வரா யார் இருக்கா?
ஆமா. Udhayanidhi
Udhayanidhi Stalin இருக்காரு. ஆனா வேலை செய்யறாரான்னு கேட்டா ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
இருக்காரு.
ஆனா ஒரு காலத்துல பிளாஷ்பேக்ல அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு?
ம். ம்.
நீயே பாரேன்.
ஒரு அரசியல் குடும்பத்தை பிறந்தவங்க ஒரே காரணத்துக்காக நான் அரசியல் வரணும்னு அவசியமே கிடையாது.
டெஃபினெட்லி.
அதுக்காக நிறைய பேர் கட்சிக்காக உழைச்சவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்க தான் வரணும்.
உங்க குடும்பத்திலிருந்து யாராவது இனிமே அரசியலுக்கு வர வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக என்னுடைய மகனாக இருந்தாலும் சரி, என்னுடைய மருமகனாக இருந்தாலும் சரி, அல்லது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை.
எப்படி?
வாய்ப்புகள் இல்லையா?
ஆ.
இப்ப என்ன பதவியில இருக்காரு?
அத கூட நான் ஏத்துக்குவேன். உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்காங்க பாத்தியா, நான் வந்து கட்சிக்கெல்லாம் வரமாட்டேன். கட்சிக்காக ஆரம்பத்திலிருந்து உழைத்தவர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அந்த நிலையில இருக்கப்போ நான் எப்படி வர முடியும்னு. ஆனா அப்படி கட்சிக்காக பல வருஷம் உழைச்ச எல்லாரையும் பின்னுக்கு தள்ளிட்டு தானே துணை முதலமைச்சர்ன்ற பதவியில நீங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க. இது திறமனால கிடைச்சதா இல்ல அப்பா முதல்வர்ன்றதுனால கிடைச்சதா?
இதெல்லாம் அவங்க பார்த்தாங்கன்னு வையேன், ஏன்பா 50-60 வருஷமா திமுகக்காக நாங்களே எங்களை அர்ப்பணிச்சு வேலை பார்த்துருக்கோம், எவ்வளோ வேலை பண்ணியிருக்கோம் தெரியுமா?
ம்.
ஆனா எங்களெல்லாம் மதிக்காம உங்களுக்கு போய் போஸ்டிங் கொடுத்துருக்காங்களே, உங்களுக்கு என்ன தெரியும் அரசியலை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்க மாட்டோம்.
என்னதான் மனசுக்குள்ள என்ன இருந்தாலும் நம்மள தாண்டி தைரியமா கேள்வி கேட்டுற மாட்டாங்க. நம்மள மீறி எங்க போயிருவாங்கன்ற தைரியத்துலதான் இப்ப வரைக்கும் இந்த வண்டி ஓடிக்கிட்டு இருக்குன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க.
உதயநிதி அப்படின்னு சொல்லும்போது தான் அவர் பண்ண அந்த இரட்டை வேடம் எனக்கு ஞாபகம் வருதுப்பா.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசியலே எனக்கு பிடிக்காது, கட்சிக்குள்ளே நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்து கட்சிக்குள்ள வந்து எம்எல்ஏ ஆனாரு.
ஆமா.
எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் இப்ப என்ன இருக்காரு?
துணை முதலமைச்சரா இருக்காரு.
அவர் என்ன பேசியிருக்காருன்னு வீடியோ பாக்குறியா?
காட்டுங்க பாத்துருவோம்.
கொடுத்தா ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்காரு Udhayanidhi Stalin.
இல்ல, அது எனக்கு நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் இன்னும் இப்பதான் முதல் முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கேன், அதனால எனக்கு வேணாம்னு தான் சொல்லுவேன். தலைவர் அந்த மாதிரி ஒன்றும் பையனுக்காக கொடுக்கணும் அப்படின்லாம் அந்த மாதிரி முடிவு எடுக்க மாட்டாங்க. ஏற்கனவே அனுபவம் பெற்றவர்கள் நிறைய சீனியர்கள்லாம் இருக்காங்க.
இப்ப சொல்லு.
ஆஹா, மறுபடியும் அதே டயலாக் தான் சொல்லியிருக்காரு.
ம்.
தலைவர் வந்து பையனுக்காகலாம் பண்ண மாட்டாரு, எனக்கு முன்னாடி நிறைய அனுபவம் பெற்றவர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்ப இந்த துணை முதலமைச்சர் பதவிக்கு வேற எந்த அனுபவம் பெற்றவர்களும் கிடைக்கவே இல்லையா? திமுகவுல அவ்வளவு ஆள் பஞ்சமாவா இருக்கு?
ஆள்லாம் இருக்கு, யாரையும் விடக்கூடாது, நம்ம குடும்பமே தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்துல இருக்கிறவங்களே தூக்கி போட்டுட்டு இருக்காங்க.
ம். அப்போ இது கண்டிப்பா ஒரு குடும்ப அரசியல் தான் இல்லையா?
ஆமா,
ஆனா இத மக்கள் ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா மட்டும் கோவம் வந்துரும். இது குடும்ப அரசியல் கிடையாது, வாரிசு அரசியல் கிடையாது, மக்களுக்கான ஒரு ஆட்சி அப்படின்னு சொல்லிப்பாங்க.
வாய்ப்பே இல்ல.
இப்ப இவங்களோட இன்னொரு இரட்டை நிலைப்பாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு முக்கியமான விஷயங்கள் எனக்கு ஞாபகம் வருது. ஒண்ணு, மாணவர்களையும் பெற்றோர்களையும் எந்த அளவுக்கு ஏமாத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க ஏமாத்துறதுக்கு கையில எடுத்த ஆயுதம் நீட் ரத்து எப்படி பண்றதுன்னு எங்களுக்கு தெரியும்.
ரெண்டாவது, மின்சார கட்டணத்தை நாங்க மாசத்துக்கு ஒரு முறை கட்டுற மாதிரி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ரகசியம் தானே?
ஆமா, அந்த ரகசியம் இப்ப வரைக்கும் ரகசியமாவே இருக்கு. ஏன்னு கேட்டா அவங்களுக்கே தெரியலையாமே. சரி, ரகசியம் அவங்களுக்கே தெரியலன்றது கூட இருக்கட்டும். ஆனா அதுக்கு ஒரு கதையை விட்டாங்க பாரு ஒரு பிளாஷ்பேக்ல, அதை கொஞ்சம் பாரேன்.
கொஞ்சமாச்சு வெக்கம், மானம், சூடு, சொரணை, மாணவர்கள் மீது ஒரு நம்பிக்கை, மக்கள் நல்லா இருக்கணும், தமிழக மக்களோட உரிமைகள் பறி போகக்கூடாது அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் போதும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பா நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்.
டயலாக்லாம் பயங்கரமா இருக்கே. கொஞ்சமாவது வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருந்தா நீட்டை ரத்து பண்ணி காமிக்க வேண்டியது தானே?
அட அதான் ரகசியம்னு ஒண்ணு கண்டுபிடிச்சோம் மறந்துட்டோம்னு சொல்லிட்டு சுத்துறாங்களே. இந்த மாதிரி ரத்து பண்ணிருவோம்னு சொல்லாம இருந்தா கூட நீட்டுன்றதும் எல்லாத்த மாதிரியும் ஒரு நுழைவுத் தேர்வு தான்.
ம்.
இப்போ ஆர்கிடெக்சருக்கும் இருக்கு, சம்டைம்ஸ் இன்ஜினியரிங்க்கும் சில காலேஜஸ்ல இருக்குன்ற மாதிரி மாணவர்கள் தங்களை தாங்களே வந்து தயார் பண்ணிப்பாங்க.
ம்.
ஆனா மெடிக்கல் ஏதோ ஒரு பெரிய மோசமான படிப்பு மாதிரியும் அதை வந்து அழிக்கிறதுக்குனே வந்தது நீட் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து எதுக்கோ ஒரு விஷயம் நடந்தா கூட ஒரு நெகட்டிவான இம்பாக்டை நீட் மேல கிரியேட் பண்ணி மாணவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு பயத்தை கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
சரி, அது கூட பரவாயில்ல, உண்மையாலுமே மாணவர்கள் மேல அக்கறை இருக்கவங்களா இருந்தா இவங்க என்ன பண்ணணும், நீட்டுக்கு ஃப்ரீ கோச்சிங் கிளாஸ்ன்னு சொல்லி மாணவர்களை அதுக்கு தயார் பண்ணணும். ஆனா நீட்டை ரத்து பண்ணிருவோம் ரத்து பண்ணிருவோம்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் மாணவர்களை நம்ப வச்சு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆனா மாணவர்களே இங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கே புரிஞ்சு போச்சு. நம்ம படிச்சாதான்ப்பா நம்மளால போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் இந்த இரட்டை வேடம் அப்படின்றது வரிசையா அதிகமாயிட்டு தான் இருக்கு.
ஆமா.
இப்போ திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட ஒரு 2 வாக்குறுதிகள் இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறேன்.
ம். ஆஹா, அதான் கொடுக்கவே இல்லையே.
அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பெட்ரோல் விலையை கம்மி பண்றேன்.
பெட்ரோல் மட்டுமா, டீசல் விலையும் கம்மி பண்றேன்னு சொல்லியிருக்காங்களே. அந்த பிளாஷ்பேக் வீடியோ பாப்போமா?
பார்க்கலாமே.
மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமுல்படுத்தப்படும். சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியமாக வழங்கப்படும். அனைத்து தரப்பு மக்களின் நலத்தையும் கருத்திலே கொண்டு பெட்ரோல் விலை லிட்டருக்கு 5 ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு 4 ரூபாயும் குறைக்கப்படும்.
ம். இது பார்க்கும்போது தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வருது. நம்ம Kanimozhi அக்கா இருக்காங்கல்ல, இந்த தேர்தல் பிரச்சார பயணம் போகும்போது பெட்ரோல் எவ்வளவுக்கு?
ஆமா.
50 ரூபாய்க்கு. 50 ரூபாய்க்கு நாங்க தருவோம் திமுக ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
டீசல் விலை எவ்வளோ? 45 ரூபா. 45 ரூபாய்க்கு நாங்க டீசலை தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூவிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்கள விட எக்ஸாக்ட்டா நீ பேசுறியே, அடேங்கப்பா. இந்த மாதிரி கூவி கூவி தானே மக்களை ஏமாத்தி வச்சிருக்காங்க. இப்போ இந்த பிளாஷ்பேக் எல்லாமே என்னன்னா, தேர்தலுக்கு முன்னாடி திமுக சார்புல நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா நாங்க மக்களுக்கு என்னெல்லாம் செய்வோம்னு சொல்லி கொடுத்த வாக்குறுதிகள் இது எல்லாத்தையும் நிறைவேற்றிருக்காங்களான்னு கேட்டா இல்ல.
ம்.
எந்த ஒரு வாக்குறுதியுமே இப்போ நாங்க சொன்ன வரைக்கும் நிறைவேற்றவே கிடையாது. அதுக்கு பதிலா இந்த டாஸ்மாக் பிரச்சனையை பத்தி கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க, மதுவிலக்கா அதை அமல்படுத்துறோம்னா நாங்க சொல்லவே இல்லையேன்னா கூட சொன்னாங்க.
ம்.
இந்த மாதிரி மாத்தி பேசி இரட்டை நிலைப்பாடோட இருந்து மக்களை ஏமாத்திக்கிட்டே தான் இருக்காங்க.
ம். எனக்கு தெரிஞ்சு இந்த திமுகல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே இந்த எலெக்ஷன் டைம் வரும்போது மட்டும்தான் தூக்கத்துல இருந்து விழிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படித்தான் வாக்குறுதிகளை வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் காணாம போயிடுறாங்க, எங்க போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. திருப்பி எலெக்ஷன் வருது பாத்தியா, அந்த டயத்துல மறுபடியும் வந்து நாங்க உங்களுக்கு இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, மறுபடியும் இது எல்லாத்தையும் தூக்கிட்டு வருவாங்க. நாங்க நீட்டை வந்து ஒழிக்கிறோம், சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறோம், பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறோம், விலைவாசி உயர்வை குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் போட்டு வருவாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த 2026லயாவது யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்றத நம்ம தான் தேர்வு பண்ணணும்.
ஆமா. முக்கியமா அவங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணம் என்ன அப்படின்னா, மக்களுக்கு நல்லது பண்றோம் அப்படின்னு இந்த தேர்தல் வாக்குறுதிகள சொன்னா, ஆஹா! இப்படி ஒரு வாக்குறுதிகளான்னு மக்கள் எல்லாம் இம்ப்ரெஸ் ஆகி வோட் போட்டுருவாங்கன்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு மெதப்புல தான் முன்னாடி தேர்தலையும் இந்த மாதிரி மக்களுக்காக வாக்குறுதிகள் குடுத்து எதையும் நிறைவேத்தாம விட்டாங்க. அதனால வர தேர்தல்ல இந்த வாக்குறுதிகள் எல்லாம் செஞ்சிருவாங்க அப்படின்னு நம்பி ஓட் போடாம, உண்மையான தலைவர் யாரு? நமக்காக ஒருத்தவங்க வராங்கன்னா யார் செய்வாங்கன்னு சிந்திச்சு ஓட் போட வேண்டிய கடமை பார்த்துக்கிட்டு இருக்க உங்க ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. இது மாதிரி இன்னும் நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.